அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிட சேனலில் நம்ம பார்க்க போகிற தலைப்புனா புத்திரபாகியத்தை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இந்த புத்திரபாகிய அமைப்புக்கு நம்ம பொதுவாக பார்க்கறது எங்க ஐந்தாம் இடத்தை பார்ப்போம். ஐந்தாம் இடத்தை அதிபதி எப்படி இருக்கான்னு பார்ப்போம். அதில் சுப பாபகிரகங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாத ஆண்கள் ஜாதகம் மூன்றாம் இடத்தையும் பார்க்கணும். ஒரு பெண்கள் ஜாதகத்தில் வந்து ஒன்பதாம் இடத்தையும் சேர்த்து பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து பொதுவாக நம்ம பார்க்கறது. இதை வந்து ஒரு எளிய முறை கணிதத்துலேயே எப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பதிவில் வந்து ஆண்கள் ஜாதகத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்த பதிவில் பெண்கள் ஜாதகத்தை பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ ஆண்கள் ஜாதகம் அப்படின்னு பார்க்கச்சே வந்து நம்ம பார்க்க வேண்டிய கிரகங்கள் எது எது அப்படின்னா மூன்று கிரகங்களை வந்து முக்கியமாக நம்ம எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து சூரிய பகவான் தந்தை காரகன் ஒன்று, ரெண்டாவது வந்து சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன், மூணாவது வந்து குரு வந்து புத்திரகாரகன். ஓகேங்களா? இவங்க மூணு பேரோட நிலைமையை வச்சு தான் வந்து நம்ம இதை கண்டுபிடிக்கணுங்க. ஓகேங்களா? இதை வந்து தான் இதை கண்டுபிடிச்சி ஒரு ராசி வரும். அதை தான் வந்து ராசியை தான் வந்து உங்களுக்கு பீஜஸ்புட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை எப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஆண்கள் ஜாதகம் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், ஏதோ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் ஒரு மேஷ லக்னம் வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்தை சூரியன் ஃபஸ்ட் நான் சூரியன் குரு சுக்கிரன் தான் இவங்க ஜாதகத்துக்கு எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இல்லை, இப்போ சூரிய பகவான் எதில் இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ இந்த மேஷ லக்னக்காரருக்கு சூரியன் வந்து கடகத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கடகத்தில் வந்து 26 டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஸோ கடகத்தில் 26 டிகிரி அப்படின்றப்போ மேஷத்துலேருந்து அது கடகம் நாலாவது வீடாகுது. ஒரு வீட்டுக்கு வந்து 30 டிகிரி நம்ம சொன்னது ஆல்ரெடி தெரியும். இப்போ 3 வீடு கடந்துச்சு 90 டிகிரி. கடகத்தில் வந்து எவ்வளோ 26 டிகிரி சொன்னோம். ஸோ 26 அப்படின்றப்போ 90 ப்ளஸ் 26 எடுத்திங்கன்னா எவ்வளோவா 106 டிகிரி ஆகும். ஓகேங்களா? 116 டிகிரி. ஓகேங்களா? 116 டிகிரி வரும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆச்சு? இது ஒரு இதோட அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கறது சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். சுக்கிரன் வந்து மிதுனத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மிதுனத்தில் ஒரு 15 டிகிரியில் இருக்கார். மிதுனத்தில் ஒரு 15 டிகிரி அப்படின்றப்போ மேஷம் ரிஷபம் 2 வீடு. ஸோ 60, அது ஒரு 15 75. ஸோ 75 டிகிரி. இந்த 116ஓட அந்த 75 சேர்த்துக்கணுங்க. சேர்த்திங்க அப்படின்னா வந்து 191 வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது குரு பகவான் பார்க்கணும். ஸோ குரு பகவான் பார்க்கச்சே வந்து அவர் எங்கே இருக்கார் பார்க்கணும். குரு பகவான் வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த இதில் இருக்காருன்னு வச்சுக்கோ, கடகத்தில் சாரி இது கன்னியில் இருக்காருன்னு வச்சுக்கோ. கன்னியில் வந்து ஒரு 20 டிகிரியில் இருக்கார். கன்னியில் ஒரு 20 டிகிரி அப்படின்னு மேஷம்லேருந்து 5 வீடு சிம்மம் வரைக்கும் வரும். அது 150 ஆகிடும். ஓகேங்களா? அது இப்போ கன்னியில் 20 170. ஸோ 170ஓட அந்த 191 ஆட் பண்ணுங்கள். ஸோ 191 ஆட் பண்ணிங்க அப்படின்னா 170 அது 190 ஆட் பண்ணோன்னா வந்து 361 வரும். ஸோ 361 அப்படின்றப்ப இதை வந்து 360 நீங்கள் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வர்றது 1 வரும். இந்த 1 வந்து எங்கே வரும்? முதல்ல மேஷத்துலேயே வரும். ஸோ மேஷம் வந்து என்னது? ஆண் ராசி. ஓகேங்களா? ஓகே, அது வந்து அதை ஓகேங்க, ஆண் ராசி. இந்த ஆண் ராசி அதிபதி நவாம்சத்தில் எங்கே வருதுன்னு பார்க்கணும். இந்த ராசிபதி மேஷத்துக்கு வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் நவாம்சத்தில் எந்த ராசியில் வராரு பார்க்கணும். இது வந்து ஒற்றைப்படை ராசி. இது ஆண் ராசியா பெண் ராசியா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஆண் ராசியில் அப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த இவருடைய ஆண் ராசியாக இருந்து அது நவாம்சத்துலேயும் அது வந்து ஆண் ராசியாக வந்து ஓகேங்களா? அப்படி வரச்சே வந்து இவங்களோட இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். புத்திரபாகிய அமைப்பு வந்து நல்லாவே இருக்குன்னு அர்த்தம். மேலும் இதை வந்து சுபகிரகங்கள் ஏதாவது பார்க்குது அப்படின்னா அதில் வந்து இன்னுமே வந்து பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாதகத்தில் இந்த எல்லாமே வந்து பலமாக வந்து குருவும் சுபகிரகமும் பார்த்து இந்த ராசியும் வந்து நல்ல ஆட்சி உச்சத்தோடு இருக்குது, ராசி அதிபதியும் நல்ல நல்ல நிலையிலேருந்து அந்த ராசியை வந்து ஆண் ராசியாக இருந்தது, ஆண் ஜாதகத்தில் ஆண் ராசியாக இருந்தது, ராசிலையும் சரி நவாம்சத்துலேயும் சரி அந்த அதிபதியும் வந்து ஆட்சி உச்சம் பெற்று நல்ல நிலை இருந்தார் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு வந்து புத்திரபாகியம் 100% இருக்குன்னு அர்த்தங்க. இது வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் நம்ம பார்க்க வேண்டியது. இந்த 3 கிரகங்களை வச்சு பார்த்து நம்ம ஈஸியாக வந்து ஆண் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இதுதான் வச்சு இதை வச்சு தான் புத்திரபாகியத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு எளிய வழி. சரிங்களா? அடுத்த பதிவில் வந்து நம்ம வந்து பெண் ஜாதகத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் 2 ஜாதகத்தை கம்பேர் பண்ணி என்னன்னு அதுக்கு அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.